அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து தனஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். அதாவது விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சூரிய பகவான் பயிற்சியாகிறாருங்க. இந்த பயிற்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா கிரகங்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய வீட்டிற்குள் சூரியன் நுழைவதால் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. லட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அந்த வகையில் விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என இவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கிரகங்களுடைய ராஜாவான சூரியன் பதினைந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணிக்கு தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. அத்தகைய சூழ்நிலையில் சூரிய பகவானுடைய இந்த பயிற்சியின் போது விருச்சிகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா சூரிய பகவானை பற்றி சற்று தெரிந்து கொள்வோம். சூரியனை பொறுத்த வரைக்கும் உலகின் மிக முக்கியமான ஆற்றல் மூலமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்பது கிரகங்களின் முக்கிய கிரகமாகவும் கருதப்படுகிறார் சூரியன். சூரிய கடவுள் இல்லாமல் பூமியில் வாழ்க்கையை கற்பனை செய்து பார்க்க முடியாது என்பதை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். சூரியன் ஆண் கிரகம் மற்றும் இது வாழ்க்கையின் கடினமான பணிகளை கையாள உறுதியை வழங்குகிறது என்பதும் ஐதீகமாக இருக்கிறது. அந்த வகையில யாருடைய ஜாதகத்தில் சூரியன் மேசம் அல்லது சிம்மத்தில் வலுவான நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தொழில், பெரும் நிதி ஆதாயம், மகிழ்ச்சியான உறவு, தந்தையின் சகவாசம் போன்ற அனைத்து வகையான இன்பங்களையும் அனுபவிப்பதை நம்மளால் காண முடியும். அந்த வகையில சூரிய பகவானுடைய இந்த தனுசு ராசி சஞ்சாரத்தின் காரணமாக விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவானால் விருச்சகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சகராசிக்காரர்களுக்கு சூரியன் பத்தாவது வீட்டின் அதிபதியாகுங்க. இப்போது உங்களுடைய ராசியில் இரண்டாவது வீட்டின் பெயர்ச்சியாவர். இந்த ராசிக்காரர் பயணம், ஊக்கத்தொகை போன்றவற்றின் மூலம் பலன்களை பெற வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் முயற்சியின் பலனாக பலனாக இருக்குங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு வேலையில் வெற்றியை தருங்க. இது உங்களுடைய வேலையின் கடின உழைப்பின் பலனாக இருக்குங்க. அதே போல் அரசாங்க சம்பந்தமான காரியங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த காரியங்கள் இக்காலகட்டங்களில் வெற்றிகரமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. உடலில் உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சொந்த தொழில் செய்யும் விருச்சிக ராசிக்காரர்கள் வியாபார கூட்டாளிகளுடைய சிறந்த திட்டமிடல் மற்றும் ஆதரவின் காரணமாக கணிசமான லாபத்தை இந்த காலகட்டங்களில் நீங்க பெற இருக்கீங்க. மட்டும் இல்லாம நீங்கள் உங்களுடைய பணத்தை சரியாக திட்டமிட்டால் பணம் சம்பாதிப்பதோடு பணம் சம்பாதிப்பதோடு பணத்தை சேமிக்கவும் முடியுங்க. இந்த ராசிக்காரர்களுடைய நடத்தை தங்களுடைய துணையிடம் அன்பாக இருக்குங்க. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவு வலுவாக இருக்குங்க. உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இது உங்களுடைய வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியின் விளைவாக கூட இருக்கலாங்க. ஆனால் இந்த சூரிய பகவானுடைய தனஸ்தான சந்தாரத்தின் காரணமாக எதிர்பாராத பல முன்னேற்றங்கள், காரிய தடைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமா சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய பெயர்ச்சி மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ரிஷபராசியில் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெறும்போது சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. வரவை காட்டிலும் செலவு சற்று கூடுதலாக இருக்குங்க. இது போன்ற நேரங்களில் இல்லம் கட்டி குடியேறுவது, கட்டிய வீட்டை விலைக்கு வாங்குவது, ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வது போன்றவற்றில் கவனம் செலுத்தலாங்க. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை இருந்தாலும் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடி விடுங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை வாய்ப்பு அமையுங்க. அதே போல் குடும்பத்தில் உள்ளவர்களுடைய குறைகளை தீர்க்க ஒரு தொகையை செலவிட இருக்கீங்க. வெளியூரில் படிக்கும் பிள்ளைகளுக்கோ அல்லது வேலை பார்க்கும் பிள்ளைகளோ இருந்தால் அவர்களை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பதை கவனித்துக் கொண்டே இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல சனி பகவானின் மீது செவ்வாயினுடைய பார்வை பதிகிறது. அதாவது கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனி பகவானை பார்க்கிறார். அவர் நீச்சம் பெற்றிருப்பதால் பெரிய பாதிப்பு என்பது ஏற்படாது. இருந்தாலும் நாலாம் இடத்தில் செவ்வாயினுடைய பார்வை பதிவதால தாயினுடைய உடல் நலத்துல கவனம் தேவைங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. பிரச்சனையாக இருந்த அண்ணன் தம்பி உறவுகள்ல உறவு பலப்படுங்க. தொழில் முயற்சியில் ஆர்வம் அதிகரிக்குங்க. அதிகம் காட்டுவீங்க. துணைவியையும் தன்னம்பிக்கையையும் தக்க வைத்துக் கொள்ள குலதெய்வ வழிபாடை மேற்கொள்வது நல்லது. குலதெய்வ வழிபாடை மேற்கொள்வது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். உங்கள் ராசிநாதனான செவ்வாய் நீச்சம் பெறும்போது எதிலும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்ச்சியோடு இருப்பது அவசியங்க. இருந்தாலும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாக அவர் விளங்குவதால் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. ஊர் மாற்றம் எதிர்பார்த்தபடி அமைய இருக்குது. அதே போல் கடன் சுமை பாதிக்கு மேல் குறையுங்க.
லாபம் எதிர்பார்த்தபடி வந்து சேருவதால் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணம் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிநாதன் வகரம் பெறும் இந்த நேரத்தில் அருகில் இருப்பவர்களுடைய அனுசரிப்பு குறையலாங்க. அதிக செலவு ஏற்படுகிறது என்று கவலைப்படுவீங்க. அதே நேரம் வாங்கிய சொத்துக்களால் லாபம் உண்டு. தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேருங்க. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது குடும்ப பிரச்சனைகள் அகலுங்க. பெருமைக்குரிய சம்பவங்கள் நிறைய நடைபெறும். அதே போல் உங்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் ஆடை தசாபுக்திகளினுடைய அடிப்படையில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்குங்க. பெண்களால் பெருமை சேர இருக்குது. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கலாம் என்ற எண்ணம் கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் அதிகம் வந்து சேருங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வெற்றி நடை போடுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைக்கலாங்க. அதே போல் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து கொண்டே இருக்குங்க. அதே போல் மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுகள் கிடைக்க இருக்குது. பெண்மணிகளுக்கு சுப செலவுகள் வந்த வண்ணமாக இருக்குங்க. துணிவும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்கா தருணங்களை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்குங்க. குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்கன்னா ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாள் லட்சுமி ஹனுமனை வழிபட்டால் பெருமைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.